ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டத்திலைங்க. குறைந்த விலையில் அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் நிலக்கோட்டையில் தாங்க இந்த 5 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் பூராவுமே தென்னங்கன்று தாங்க வச்சுருக்காங்க. வச்சு ஒரு வருஷம் ஆச்சுங்க. நம்ம நிலத்தில் இருக்கிறது எல்லாமே ஒரு வருடமான தென்னங்கன்றுகள்ங்க. நல்ல செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. வாய்க்கால் அருகிலேயே நிலம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆற்று நீர் பாசனம் இருக்குங்க. அது போக ஒரு கிணறு இருக்குங்க. 4 போர் இருக்குங்க. நம்ம நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நீர்வரத்து 365 நாட்களும் இருக்குங்க. நல்ல அருமையான நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 5 ஏக்கர் பூராவுமே தென்னங்கன்று தாங்க வச்சுருக்காங்க. எல்லாமே வச்சு ஒரு வருஷம் ஆச்சுங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. மொத்தம் 5 ஏக்கருங்க. ஒரு கிணறு, 4 போருங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 23 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஏக்கருக்கு 23 லட்ச ரூபாங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், பேசுங்க, உட்காந்து பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.